உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். கும்பராசி. சாமி காட்டுமே தவிர ஊட்டாது. சாமி காட்டுமே தவிர ஊட்டாது. எல்லோருக்கும் உண்டு இலையும் பழுப்பு இலையும் எல்லோருக்கும் உண்டு. இன்னைக்கு நான் 7 வயசுலேருந்து 70 வயசு, என் பேரனு 70 வயசு வராமல் இருப்பான். எல்லாரும் 70 வயசை கடந்து தான் வரணும். அப்போ இலையும் உண்டு, பழுப்பு இலையும் உண்டு. அப்போ என்ன அர்த்தம்? ஏழரை சனீஸ்வருடைய அனுபவம் கடந்த காலத்தில் கும்பராசிக்கு எப்படி இருந்தது பார்த்தீங்களா? எவ்வளோ கஷ்டம், தீராத வருத்தம், உறவுகளால் 2025 உறவுகளை பிரச்சனை மட்டுமா? ஏண்டா ஏழரை சனீஸ்வரர் என்னுடைய பிரச்சனை இழுத்துட்டு இருக்காரு, குடும்பத்திலையும் ஒருத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க. 35 வயசு கும்பராசிக்காரிச்சு என் தங்கச்சி கல்யாணம் ஆகலை, அப்போ சகோதரி பிரச்சனை. 32 வயசு ஆயிடுச்சு, டாக்டர் படிச்சிருக்கிறான் பையன், அக்காவுக்கு கல்யாணம் ஆகலை, அக்கா கல்யாணம்னா அங்கே பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளோடு நான் வரும்பொழுது இந்த ஏழரை சனீஸ்வரர் பிரச்சனை வந்தால் நான் எதை வச்சு தான் தாங்கிறது? நான் எப்படி பொழப்ப நடத்துறது? எப்படி இந்த ஸ்டேட்டஸ் ஆளோட ஆளை கொண்டு போகிறது நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இதுதாங்க வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் கண்டிப்பாக பிற்பகுதி, இப்போ இன்னும் பிற்பகுதி அமோகமாக இருக்கும் உங்களுக்கு. ஜூன் மாதத்திலிருந்து உச்சத்தை தொடக்கூடிய ராசி கும்பராசி. ஜூன் மாதத்திலிருந்து கோபுர கலசமாக இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. குடத்தினில் விளக்காக இப்போதுதான் இருக்கிறீங்க. ஒரு குடத்துக்குள்ள விளக்காக இப்போது இருக்கிறீங்க. கோபுர கலசம் பாப விமோசனம், கோபுர கலசத்துல இருக்கக்கூடிய விளக்கு குன்றின் மேல் விளக்காக இருக்கக்கூடிய நேரம் ஜூன் மாதம் வரக்கூடிய குருப்பயிற்சி. அப்ப நிச்சயமா என்ன தீர்வு இந்த பிரச்சனைக்கு? இன்னும் எவ்வளவு சாமி, என்னால் வார்த்தையே இல்லை கஷ்டத்துக்கு, வாழ்க்கை நொந்து போயிடுச்சு, போயிட்டோம், தூக்குனாங்க இருக்க வரைக்கும் போயிட்டோம். பிரித்தியங்கரா தேவி, பிரித்தியங்கரா தேவி அவரை கும்பிடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல வழி கிடைக்கும். குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி திதிக்கு அதிகமான அருள் தன்மை உண்டு. சரபேஸ்வரர் கும்பிடுங்க, சரபேஸ்வரர் கும்பிடுங்க. இப்படிப்பட்ட தெய்வங்கள் வழிபடும்போது நம்பிக்கையோடு வழிபடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எண்ணம் கிடைக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. வீட்டில் வணங்க வேண்டிய தெய்வம் ஆயுசு ஹோமம், ருத்ர ஜபம், சத்துரு சம்ஹாரம், முருகனின் திருப்புகழ், ஆயுசு ஹோமம், ருத்ர ஜபம், சத்துரு சம்ஹார பூஜை, சண்முக கவசம், தங்களை கவர்ந்த கவசம், என்னை கவர்ந்த கவசம் சண்முக கவசம், எல்லாத்தையும் கட்டி காக்கும் கவசம் சண்முக கவசம், அத்தனை பேர்த்துக்கும் சொந்தக்கார கவசம் சண்முக கவசம்.